ஒரு தலைவராக மாறணுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரமர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம் தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. 2 நாள் சிறப்பு பயிற்சியிலையும் கலந்துக்கங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இது தினமலரின் சைலைட்ஸ், பவர்ட் பை ராஜன் வீரமர் எழுதிய தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி.
தூத்துக்குடியில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காலில் விழுந்து கதறிய பெண்மணிகள், எங்க நகை எப்படியாவது திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு பெண்கள் கதறல்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தமிழக மக்கள் சுபிட்சமாக இருக்கும் நிலையில், பிரச்சனையே இல்லாத நிலையில் பிரச்சனைக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறதா? எப்பா 144 போடுற அளவுக்கு அங்க என்னப்பா நடந்தது என்று பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். இருந்தாலும் சட்டத்தில் உள்ள அனைத்து உரிமைகளும் நிலைநாட்டப்படும் என்றும் தீர்ப்பு வந்திருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய விவகாரம் நேற்று நீதிமன்றம் வரை சென்றது. 144 தடை உத்தரவு, CISF பாதுகாப்பு, நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் விமர்சிக்கப்படுவது என்று பல்வேறு பிரச்சனைகள். இன்னும் சொல்ல போனால் திருமாவளவன் அவர்கள் இம்பீச்மெண்ட் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் நாளான நேற்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுடைய போராட்டத்தை மடை மாற்றுவதற்காக மாற்றுத்திறனாளிகளுடைய நிதி வருஷ வருஷம் ஒதுக்கப்படுது, அதுவும் உயர்த்தப்படுது அப்படின்னு பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர்.
தமிழகத்தில் 77.52 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட இருப்பதாக தகவல். இவ்வளவு பேர் போலியாக இருந்திருக்கிறார்களா, இறந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா என்று பல கேள்விகள். விவரங்களை பார்க்கலாம்.
அளவுக்கு அதிகமாக புழல் ஏரியிலிருந்து தண்ணீரை திறந்து விட்ட நம்முடைய தமிழக அரசு, அதே நேரத்தில் இங்க பாருங்களேன், எந்த தெருவிலையுமே தண்ணி கொஞ்சம் கூட தேங்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள்.
தென்காசியில் அரசு வழக்கறிஞர் பொதுவெளியில் வெட்டி சம்பவம் செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை சிறப்பு SSI ஒருவர் சிறப்பு சம்பவம் செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து நடக்கிறதே, கண்டுகொள்ள மாட்டீர்களா? இரும்பு கரம் எங்கே இருக்கிறது? விவரங்களை கேட்கிறார்கள். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்
சைட்லைட்ஸ்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அப்படிலாம் பாட முடியாது, காப்பிரைட் வந்துடும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது போக இன்னொரு காப்பிரைட் வாங்கிய திமுகவா இந்து முன்னணியினர்லாம் வந்துட்டு அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க. என்னங்க வழக்கு போட்டீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஒரு கார்த்திகை தீப கலவரமா?
என்ன, அதாவது சில குழுக்கள், இனக்குழுக்கள் இருக்கு. இப்போவே சில சாதிகள்ல மோட்ச தீபம் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா நான் சில மரண வீடுகளை நான் பார்த்திருக்கேன்.
ஓகே.
அவங்கள அது வழக்கமாகவே இருக்கும். அந்த மோட்ச தீபம் வைக்கிறவங்களுக்கு இந்த வருடாந்திர தடை அப்படிங்கிறது இப்ப என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு தீட்டு, மலை கோவில்களுக்கு நீங்க போகக்கூடாது அப்படின்ற தீட்டு அவங்களுக்கு இருக்காது.
ம். ஓகே. ம்.
ஏன் அப்படின்னா அவங்க மோட்ச தீபத்தை செய்யறதே சிவன் கோயில்ல போய் தான் செய்வாங்க.
ம்.
ஸோ அதனால அங்க போய் செய்யும்போது அனைத்து வகையான தீட்டுகளும் கழிக்கப்படுது. இனிமேல் அவங்க எல்லா கோயிலுக்கும் போகலாம். இது வந்து ஒரு சாதிய வழக்கு.
ம்.
இப்படித்தான் அந்த என்ன திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் முருகர் சிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லப்படுது.
முருகன் கோவில். ம். ம்.
சோ அது வந்து உள்ளபடியே அந்த தீப தூண்ல ஏத்துனாதான் அது கார்த்திகை தீபம். குறிப்பிட்டு நம்ம அன்னைக்கு தானே ஏத்தணும். அப்ப என்னன்னா திருவண்ணாமலை ஏத்துனதுக்கு அப்புறம் தானே நம்ம எல்லாம் ஏத்தணும்.
ஆமா. அது 150 அடி திரியா, அது என்னமோ வேட்டியெல்லாம் கிழிச்ச.
நம்ம என்ன டிவியை பார்த்துட்டே இருப்போம், ஏ ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்களோ அருணாச்சலேஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து எழுதி வைப்பாங்க.
ஆ.
இதுதான் வழக்கம்.
ஆமா. எஸ்.
ஸோ இதை வந்து கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்டு ஆர்டர் வாங்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீபம் ஏற்றணும் தானே சொன்னீங்க, அந்த இடத்துல ஏற்றணும். தீர்ப்புலேயே தெளிவாக சொல்லியிருக்கு, தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதின்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா அவங்க கொடுக்கல. இது வந்து பெரிய கலவரம் ஆயிரும், ரத்த ஆறு ஓடிரும், இன்னொரு இஸ்ரேலா மாறிடும்
அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது. ஏன்? அப்படிலாம் எங்க ஆகுது?
அதான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
போலீஸ் வந்து
65 CSF வீரர்கள் கூட போயிருக்கிறாங்க. 10 மனுதாரர்.
அது அப்புறங்க, அது எதனாலன்றது கேள்வி வருது இல்ல.
ஆமா. எஸ்.
தமிழக அரசு தன்னுடைய காவல்துறை வச்சு காவலுக்கு கொடுக்குறாங்க, மேலேயே போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டினுடைய பாதுகாப்பு இருக்கக்கூடிய CISF வீரர்களை எடுத்துக்கொண்டு சுவாமிநாதன் அவர்கள், சுவாமிநாதன் பற்றி அந்த நீதியரசர் பற்றிய விமர்சனங்களை இன்னைக்கு பொது வெளியில வைக்கிறாங்க.
அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, 10 மனுதாரர்களோட கூட்டு போங்க.
திருமாவளவன்,
5 மணிக்கு தீபம் ஏத்தணும். இல்லைன்னா 5:10க்குள்ள நீங்க திரும்ப ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி அவங்க வீடியோ கால் ஆஜராகன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஒரு பிரபலமான தொலைக்காட்சி தெளிவா காட்டுறாங்க, 144 போட்டிருக்கீங்க, கும்பலா போகக்கூடாது, ஓகே.
அதுதான். ம்.
3 பேர் போறாங்க, போய் விளக்க மட்டும் ஏற்றி வச்சுட்டு வரேன்றாங்க. நோ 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 பர்மிஷன் அப்படின்றார் அந்த போலீஸ் ஆஃபீஸர், ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர், பாகிஸ்தான் ரெஜிமெண்ட்ல இருந்திருக்கார் போல இருக்கு.
ம். பார்த்தீங்களா? எந்த ரெஜிமெண்ட்?
அவர் சொல்றாரு, அவரு பாவம், அவருக்கு என்ன கட்டளை வந்ததோ தெரியல. ஸோ பொதுவா இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது பாஜக பக்கம், அது இந்துத்துவ அமைப்புகள் பக்கம் திமுக அரசு என்ன குற்றச்சாட்டுக்களை வைக்குதோ அப்படிங்கறது மட்டும் விட்டு போய் திமுகவினுடைய அந்த ஒரு மிகப்பெரிய நாடகம் அம்பலத்துக்கு வருதா, ஒரு சாராரை திருப்திப்படுத்துவதற்காக நடத்துகிறதா அப்படின்ற கேள்வி ஏன் வைக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி வருது.
ஒரு பக்கம் வழக்கு தொடர்ந்த ராம ரவிக்குமார் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு எதிரிகள் வந்து இஸ்லாமியர்கள் இல்ல, அரசு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மையை சொல்லணும்னா அவர்கள் போகும்போது அவர்களை தடுத்தது யார்? இஸ்லாமியர்களா அல்லது அரசு தரப்பா அப்படிங்கிற கேள்வி வந்து.
இந்த சம்பவத்துல ஒரு இஸ்லாமியர் கூட நீங்க விளக்கு ஏத்தக்கூடாதுன்னோ அல்லது விளக்கு ஏற்றுவதற்கு எதிர்ப்புன்னோ சொல்லல. ஒரு விளக்கு
நேற்று பல தர்காக்கள்ல நேற்றைக்கு வந்து கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுச்சு சொல்றாங்க.
இல்ல, ஒரு விளக்கு ஏற்றுவதனால என்னங்க சாதிய பிரச்சனையோ அல்லது கலவரமோ உண்டாயிருன்னு சொல்றதுல என்ன முகாந்திரம் இருக்குன்ற கேள்வி வந்திருக்கு.
எஸ். அதனால இன்றைக்கு தமிழக அரசு வந்து தொடர்ந்திருக்கக்கூடிய அந்த மனுவை வந்து நீதிபதிகள் அமர்வு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஸ்குவாஷ்.
ஸோ இது மேற்கொண்டு போகுமா அப்படின்றது தெரியல.
தமிழக அரசுகிட்ட நிறைய பணம் இருக்கு, மக்கள் வரி பணத்தை தான் தோன்றித்தனமாக தான் செலவு செய்வதற்கான உரிமம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அவங்க சுப்ரீம் கோர்ட்லயும் வச்சு போடுவாங்க.
எஸ்.
ஏன்னா அவங்களுக்கும் அந்த வழக்கறிஞர்கள் ஒரு மணி நேரத்துக்கு 50 லட்சம் ரூபாய் வாங்கக்கூடிய வழக்கறிஞர் இருக்காங்க. ஏன்னா இது தலையாய பிரச்சனை.
எஸ்.
விளக்கு ஏத்துறதுங்கிறது வந்து சோத்துக்கு இல்ல பிரச்சனையை விட இது பெரிய பிரச்சனை.
திருமாவளவன் அவர்கள் அவர் தான் கரெக்டாக வந்திருக்காரு,
திருமாவளவன் தான் சொல்லியிருக்காரு, சுவாமிநாதன் நீதியரசர் மேல இம்பீச்மெண்ட் ஆக்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சட்டத்திற்கு மாறாக தீர்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
கலவரத்தை தூண்டக்கூடிய இந்துக்கள் விரோத அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாயாசம் காய்ச்சிருக்காரு, பாசிச பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு சனாதனத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்துக்கள் விரோதம் இல்லை, சனாதனத்திற்கு ஆதரவாக அப்படி இப்படியா சொல்லுவாங்களா?
ஆமா, அதெல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சொல்லியிருக்காரு. பே சண்முகம் மார்க்ஸ் சிபிஎம் அவருமே வந்து தனிப்பட்ட முறையில தமிழக அரசு மிகச்சிறப்பான முறையில இதை வந்து கையாண்டிருக்கு, பாராட்டுகள் என்றிருக்காரு.
ம். நம்ம சிபிஎம் உடைய
நீங்க
திமுக கிட்ட இந்த தொகுதியெல்லாம் கேட்க போறேன்னு சொல்லிட்டாங்களே ஆல்ரெடி.
அதான் அது போயிட்டு இருக்குதுல்ல.
ஓகே.
ஸோ தமிழக மக்கள் தெளிவா பாக்குறாங்க, அரசியல், ஆன்மீகம், அந்த நம்பிக்கை, மத நம்பிக்கை அப்படிங்கிறத மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு பேல்பூரி மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் அது உங்களுக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத 2026 தேர்தலில் மக்கள் சொல்லுவாங்க.
டிசம்பர் 3 நேற்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் நாள். நேற்று தான் வழக்கறிஞர்கள் நாளும் கூட. 2 சம்பவங்கள் நேற்று நடந்திருக்கு. அதை நம்ம நேற்று சொன்னாலும் கூட இன்னைக்கு கொஞ்சம் வலுவாக நோட் பண்ணிடுமேன்னு பார்க்குறோம். அது என்னன்னா, மாற்றுத்திறனாளிகள் நாளான நேற்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து உள்ளாட்சி
வாரி வாரி கொடுத்தாரியா, டிவிஎஸ் ஜூபிட்டர் 3 வீலர் வண்டியை எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தாரியா.
அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. முழுசா சொல்லிடுவோம். அதாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிமுக விழான்னு அங்கே போய் கலந்துக்கிட்டாப்ல. கலந்துக்கிட்ட உடனே நாங்கள் வந்து அரசு பணிகளை 4 விழுக்காடு மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். அது போக 1 விழுக்காடு பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறோம், வருஷம் வருஷம் உயர்த்திக்கிட்டே இருக்கோம் பாருங்க அப்படிலாம் சொல்றாரு.
ஆனா மத்திய அரசு கொடுக்குற அந்த SC ST அவங்களுக்கான அந்த நிதியை மட்டும் பயன்படுத்துறதே இல்லையா, ஏ அதெல்லாம் உபரி நிதியா வச்சிருக்க அப்படின்றாங்க.
அதெல்லாம் நீங்க சட்டம் போட்டிருக்கோம், மாற்றுத்திறனாளிகள் அதாவது சாரி பட்டியல் சமூகத்துல நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு நிதி தேவையில்லை திருப்பி அனுப்புறோம், எவ்வளவு நல்லா நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்றாங்க. இப்போ என்னன்னா
இந்த மின்சார பேருந்துக்கு மத்திய அரசு ஒரு ஸ்கீம் கொண்டு வருது. மற்ற மாநிலங்கள் ஐயா எங்கிட்ட கொண்டு வாங்க, எங்கிட்ட இன்னும் எதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா இவங்க உங்க நிதி எங்களுக்கு வேண்டாம், என் சொந்த காசுல நானே சூனியம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இவங்க அதுல ஊழல் பண்ணிட்டு பஸ் வாங்குறாங்க.
சொந்த காசுல சுயமா நிப்பாங்கன்னு நான் சூனியம் வைக்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா, கிலோமீட்டருக்கு அதாவது ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய் நட்டம், பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன புத்திசாலித்தனம், ஐயோ அப்பா.
ஆனா இதே மாற்றுத்திறனாளிகள் நாளான நேற்றைக்கு தான் மாற்றுத்திறனாளிகள் போராடினாங்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து போராடி அவங்களை கொண்டு கிளாம்பக்கத்தை இறக்கி விட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் நடந்துச்சு. அதற்கு பிறகு நேற்று வழக்கறிஞர்கள் நாள், அதில் நடந்த சம்பவம் தான் ரொம்ப சிறப்பான சம்பவம். அதை அடுத்து பதிவு செய்வோமே.
தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம்
அதெல்லாம் கிடையாது, ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு.
SIR sir அப்படின்றவன், எஸ் சார் அப்படின்றவன்.
எஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஆமா, எங்க லண்டன் என்ன என்ன சூரிய ஒளியா, அறிவு ஒளி, அறிவு இருக்கிறவன் விழா நடத்துறான், அவனுடைய தலைவர் சொன்னது.
தூமு அவர்கள் கோயம்புத்தூர்ல அந்த ராஜ் கவுண்டருடைய மாநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவே 18 கவுண்டர், 19 கவுண்டர் சாரி.
எத்தனை கவுண்டரு, ஐயோ அதுவும் பெரிய, அதுவும் ஈவேராவை வச்சுக்கிட்டு இத்தனை கவுண்டர் போட்டீங்கன்னா மற்ற முதலியாரு செட்டியாரு கோச்சிக்க மாட்டாங்களா?
அந்த கட்சியுடைய பேர் தெரியுமா? புதிய திராவிடர் கழகம். நம்ம வீரமணியா கோச்சுக்க மாட்டாரு என்ன நீங்க? சரி விஷயத்துக்கு வாங்க.
ஆமா, அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 77.52 லட்சம் வாக்காளர்கள் பிம்பிலிக்கு பிலாப்பி நீக்குவதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
என்ன பண்ண போறாங்க புரியல. எங்க போயிட்டாங்களா? 70 லட்சம், 77 லட்சம் பேரு. என்ன அத்திப்பட்டி மாதிரி எத்தனை கிராமம் காணாம போகுது?
ஆமா, அது ஆமா, அதாவது ஒரே நேரத்துல வந்து சொர்க்கத்திலிருந்து இங்க வர்றதுக்கான தொடர்வண்டி போக்குவரத்து கிடைக்காதனால பாரத்,
என்னது என்ன என்னமோ போலார் எக்ஸ்பிரஸ் சொல்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, இந்த ஹாரி பாட்டர்ல வரும் தெரியுங்களா, ஒரு ட்ரெயின் போய் அது அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா, பிளாட்ஃபார்ம் நம்பர் 9.75.
ஆமா, 9:45 நீங்க செவுத்துக்குள்ள போனீங்கன்னா அந்த இடத்துல ட்ரெயின் நிற்கும்.
எஸ்,
ஸோ அந்த மாதிரி ஏறி கரெக்டாக அவங்க பூத்துக்கு வந்து அவங்க ஓட்டு போட்டு அவங்க போயிடுறாங்க.
77 லட்சம் பேரும்.
ஹாரி பாட்டர் படமாக தான் எடுத்திருக்கான். ஒவ்வொரு தேர்தலில் போய் இங்க நெசமாவே நடந்துட்டு இருக்குது.
போன வாரத்தில் ஐ பெரியசாமி அவர்கள் கலெக்டர் 7000 பேரை சின்னாலப்பட்டியிலிருந்து வாக்காளர்களை நீக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. 33%
கலெக்டருக்கு என்ன அவ்வளோ அதிகாரமா, அவருக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கலெக்டர்.
1000 விளக்கு தொகுதியில் 33 விழுக்காடு வாக்காளர்கள் நீக்கப்படலாம்னு சொல்றாங்க.
ஏன் கொளத்தூர்ல நம்ம முதலமைச்சர் தொகுதியில
ஐயாவுடைய 4000 40,000 எவ்வளவு?
அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா டி நகர் சத்யா பாவங்க 100 சொச்சம் ஓட்டுல தாங்க அவரு எம்எல்ஏ பதவியை இழந்தாரு.
ஆமா,
ஸோ இவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க சொன்ன ஐயோ தமிழகத்திற்கு என்னது பெரும் அசம்பாவிதம் நடந்து விட்டது, இவ்வளவு வாக்காளர்கள் நீக்குகிறார்கள், வேறு வேறு கிரகத்திலிருந்து வாக்காளர்களை கொண்டு இறக்குகிறார்கள், அவர்களுக்கு வாக்குரிமையை கொடுக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க மறுபடியும் குய்யா குய்யா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
போலி வாக்காளர்கள் இருந்தாங்களா இல்லையா அதை பேசுங்க.
இருக்கிற யாருக்காவது வாக்கு இல்லையா அவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ 77.52 பீகார்ல 65னாங்க, இது 10 லட்சம் ஜாஸ்தியா இருக்குது.
இருந்தாலும்
கேரளால எவ்வளவுன்னு தெரியல, பாண்டிச்சேரியில எவ்வளவுன்னு தெரியல.
அடுத்த சுப்ரீம் கோர்ட் போவாங்க. நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கேஸ் ஹியரிங்க இன்னும் இன்ட்ரெஸ்டா வாட்ச் பண்ணலாம்.
இந்த 40 பேர் ஏதாவது உருப்படியா கொண்டு வந்து தமிழ்நாட்டை கொடுங்கன்னு பார்த்தா பஜ்ஜி சமோசா முட்டை போண்டா அதை தாண்டி நாடாளுமன்ற அலுவலர்களை நிறுத்துறத தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
3 நாட்களாக நாடாளுமன்றத்தையே அப்படியே கலங்கடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஏன் போனாங்கன்னு கேளு, இங்கதான் மழை பெய்யுதே அதனால அங்க போயிட்டாங்க.
டெல்லியில பனி பெய்யுது.
பனி பெய்யுது. ஆமா,
தூத்துக்குடி மாவட்டத்துல திருச்செந்தூர் பக்கத்துல கூடிய குறும்பூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, அதெல்லாம் கிடையாது.
அங்க நம்ம மக்ரோனி ஃப்ரீயா தராங்களா? ம்
அந்த வங்கியில பலரும் வந்து தங்களுடைய நகைகளை அடகு வச்சிருக்காங்க.
ம்
568 பேர் வந்து நகை பொட்டலங்களை, அதாவது ஒரு குறிப்பிட்ட நகையை வந்து பொட்டலம்னு சொல்லுவாங்க, அப்படி வச்சிருக்காங்களாம். 568ல 261 காணாம போயிடுச்சாம். இந்த எலி கடிச்சு வந்து கஞ்சாவை சாப்பிட்டுச்சு நம்ம சொன்னோம்னா நம்பணும் இல்லையா? அந்த மாதிரி இதை நம்பணும்.
தங்கத்தை கொசு தின்று விட்டது, கொசுவை பள்ளி தின்று விட்டது.
அது மட்டும் ஃபிக்ஸட் டெபாசிட்ல கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சா, அதுல கொஞ்சோண்டு காணாம போச்சு. ரொம்ப பெருசுலாம் கிடையாது. 29 crores, 29 கோடி காணாம போயிருக்கு.
பசிக்கும்ல, எங்களுக்கு பசிக்கும்ல.
எஸ், இப்போ கடைசியில் இது எங்க போச்சுன்றது எப்படி தெரியுமா தெரிஞ்சது? 2021 தணிக்கை செய்யும் போது இந்த விஷயம் வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த பிறகு இது எங்க போச்சுன்னு தேடும் போது 261 நகை பொட்டலங்களையும் வேற ஒரு வங்கியில பேங்க்ல அடகு வச்சிருக்காங்க.
ஓ, இவங்க மதிப்பு கூட்டு அடமானத்தை வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. 29 கோடி எங்க போச்சுன்னு தெரியல. இதை பண்ணது யாருன்னா பேங்க் செக்ரட்டரியும் டெபுட்டி செக்ரட்டரியும் 2 பேரும் தான்.
இருக்காதா பண்ண அதிகாரம் என்றால் அதிகாரம் அளித்தலே.
ஆமா, இப்போ இந்த கூட்டுறவு வங்கியினுடைய பொறுப்பாளர்கள் யாரு, குறிப்பாக அமைச்சர்கள் யாரு இதுக்கு பதில் சொல்ல போறாங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருச்செந்தூர்னாலே அவர் தான். அவர் அங்க போய் பிரசன்ட் ஆயிட்டாப்ல. பிரசன்ட் ஆனவுடனே மக்கள்லாம் அவர் காலில் விழுந்து,
பாருங்க, அவருக்கு தெரியாம எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காங்க பாருங்களா.
என் பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நகை சேர்த்து வச்சேன், அதை அடகு வச்சுட்டு கொஞ்சம் பணம் வாங்கினேன், அதுக்காக மொத்த நகையும் தூக்கிட்டீங்களே, இது நியாயமானு பலரும் காலில் விழுந்து கதறாங்க.
சொன்னாங்களே இருக்கிற நகையெல்லாம் கொண்டு அடமானம் வச்சிருங்க கோஆபரேட்டிவ் பேங்க்ல, நாங்க வந்தோன்னே எடுத்து கொடுத்துருவோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
ஆமா, இப்ப நகை போச்சு, பண நகையை காணோம். இந்த நேரம் ஆமாம், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய காலில் விழுந்து பலரும் கதறி இருக்காங்க.
ஆட்சியும் போக போகுது. அப்ப நீங்க சொன்னதை நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது?
ஆனால் அதுக்கு எந்த பதிலும் கிடையாது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை கூட்டுறவு வங்கிகளில் எத்தனை மோசடிகள் நடந்திருக்குன்றது தெரியல. இதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா கேட்டால் 5 வருஷத்துல நடவடிக்கை எடுத்தாங்க. 2021 நடந்த சம்பவம். முதலமைச்சர் ஐயா இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க.
இப்போ ரீசெண்டா ஒரு அமைச்சர் சொல்லிருக்காரு, அதாவது ரொம்ப ஒண்ணு சின்னாபின்னப்படுத்தி போயிருக்காங்க, நாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ரெடி பண்ணி இப்பதான் ஓரளவுக்கு ரெடி பண்ணிருக்கோம், அடுத்த வருஷம் பாருங்க ஒரு சொட்டு தண்ணி நிக்காது அப்படின்னு சொல்லி இப்போ நேத்து ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு.
என்னது அடுத்த கண்டென்ட்? அதுதான்,
சட்டம் ஒழுங்கை விட பெரிய பிரச்சனைகள் அதிகமா இருந்ததுனால சைட்லைட்ஸ்ல நம்ம சட்டம் ஒழுங்கை பத்தி சமீப நாட்களாக கவனம் செலுத்தல. ஏன்னா எதனால நம்ம உயிர் போகுமோ அதை பத்தி முதல்ல பேசுவோம். ஸோ அதுக்கும் மேல பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த சட்டம் ஒழுங்கை பத்தி விட்டோம். தென்காசியில அரசு வழக்கறிஞர், மீண்டும் சொல்றேன், அரசு வழக்கறிஞர் ஒரு சமூக விரோதிகளால உயிரை மாய்க்கப்பட்டிருக்கிறார்.
சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். நேர்மையா சொல்லணுமா இல்லையா?
எங்க டிக்கெட் கிடைக்குதுன்னு தெரியல, எவ்வளவுக்கு வாங்குறாங்கன்னு தெரியல, கொடூரமான முறையில அவருடைய இது பண்ணப்பட்டிருக்குது. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க
Note the point your honour. நேற்றைக்கு வழக்கறிஞர்கள் நாள், வழக்கறிஞர்கள் நாளான நேற்றைக்கு ஒரு அரசு வழக்கறிஞர்கள் நடந்த சம்பவம்.
அரசு வழக்கறிஞருங்க? நீங்க வழக்கறிஞர்னா கூட பரவாயில்ல, அரசு வழக்கறிஞர்னா அவரு எவ்வளவு அவருக்கு என்னது பொறுப்புகள் இருக்கு, அட்லீஸ்ட் அவர் மேல மரியாதையாவது இருக்கும்.
எஸ், பாதுகாப்பெல்லாம் இருக்கலாம்.
இவங்க ஒண்ணும் இல்லை, எந்த கேஸ்ல என்னன்றது தெரியல, அவரு பண்ணப்பட்டிருக்காரு.
அரசு சார்பாக நிறைய வழக்குகளுக்கு ஆஜராவார். ஸோ அவருக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் இருக்கான்னு சொல்லிட்டு லோக்கல்ல இருக்கக்கூடிய உளவுத்துறையெல்லாம் கண்காணிக்கணும். கண்காணிச்சாங்களான்னு தெரியல. ஆனால் அலுவலகம் புகுந்து வெட்டியிருக்காங்க.
ஆமா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சட்டம் ஒழுங்கு இந்த லட்சணத்துல இருக்குது, ஆனா இவர் என்னடானா இரும்பு கரன்றாரு, அந்த மாற்றுத்திறனாளிகள்ல போய் நல்லா விடுறாரு, அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழான்றாரு, எங்கேயுமே தண்ணி நிக்கலன்றாங்க.
நடந்திருக்கு.
மேயர் பிரியா மேடம் ஒரு பக்கம் ரெயின் கோட்டை போட்டு வந்துட்டு யாருக்குமே கம்ப்ளைண்டே வரலன்றாரு. அவரு 4 வருஷமா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களான்னு சொல்லி அவரு கேட்கிறாரு. என்னன்னு தெரியல, எல்லாருமே உஸ்பெகிஸ்தான்ல அப்படியே கெக்கரான் மெக்கரான் கம்பெனில இருக்கிறாங்களா என்னன்றது தெரியல, ஒரு மாதிரியாவே போயிட்டு இருக்குது. ஏன் நம்ம சரியா பேசுறோமா, நம்ம சுயநினைவோட தான் இருக்குன்ற மாதிரி செக் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. சிறப்பு எஸ்எஸ்ஐ ஒருத்தர், அதாவது அவரும் இன்னைக்கு யூனிஃபார்ம்ல இருக்கும் போதே அவர் வந்து சாய்க்கப்பட்டிருக்கிறார்.
அதாவது முதல்ல கருப்பு சட்டையிலேருந்து ஆரம்பிச்சாங்க, இப்போ காக்கி சட்டைக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
முதல்ல லாயரு, அப்புறமா போலீஸ், அப்படிதானே?
போலீஸ், அந்த அம்மாவும் போலீஸ், அதாவது அவங்க அந்த உயிரிழந்தவருடைய மனைவியும் போலீஸ். அவங்க அந்த செய்தி கிடைச்ச உடனே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த எப்படி கதறுவாங்களோ அந்த மாதிரி கதறாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல.
இப்போ இது நடந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா தென்காசியில் ஒரு என்கவுண்டர் நடக்கும்.
ஸோ
அந்த என்கவுண்டர் மூலமாக இதை வந்து அவங்க சைலண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு மோசமான உடனே என்கவுண்டர் பண்ணி கண்ணை தொடச்சிடணும். அது ஒரு கண் துடைப்பு நாடகம் தானே.
சமீபத்தில் அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம், அந்த பெண் கொடுத்த பிறகு வேற வழியே இல்லாம காவல்துறைக்கு வந்த பிறகு அவங்க விசாரணை எடுத்த உடனே பார்த்தா, ஆமா, அதுக்கு முன்னாடி நாள் ஒரு காவலாளியே அவன் பண்ணியிருக்கான்.
காலில் சுட்டு பிடிச்சாங்க. ஓகே,
அங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை போட்டு வந்துதான் இந்த பெண்ணை பண்ணியிருக்கான்.
அதாவது ப்ராஜெக்ட் 1 முடிச்சுட்டு ப்ராஜெக்ட் 2க்கு வந்திருக்காப்புல. இவ்வளவுதான் விஷயம்.
ஒரே இரவுல போதையின் உச்சத்துல போதையின் பாதையில் சொல்லாதீர்கள் என்று இவர் ஒரு பக்கம் வீடியோ நடிச்சிட்டு இருக்காரு.
அவருடைய பாதையே போதைதான் போல, எல்லாத்தையும் அதே வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு.
என்னன்றதுல எல்லா வசதிகளும் நீக்கமர கிடைக்குது, குற்றங்களும் நீக்கமர நடந்து கொண்டிருக்குது. ஆனா பாருங்க, யாருமே எதுவுமே பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கு மேல, அமெரிக்காவை விட சிறப்பான ஒரு மாநிலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிதான் பத்திரிகையாளர்லாம் சொல்றாரு. அவர் இப்போ குவைத்துல இருக்காரு. இப்ப நாஞ்சில் சம்பத் கூட 4 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு இருக்காருன்னு சொல்லி ஸ்டொமக் பேர்னிங்ல சொன்னார் இல்லையா, அந்த பத்திரிகையாளரை பத்தி சொன்னேன்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் அண்மையில ஒரு ஒண்டர்லாவை திறந்து வச்சார் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு வந்து கிடைச்சது இல்லையா?
சென்னையவே ஒண்டர்லாவா மாத்தி வச்சிருக்காரு, நீ என்ன தனியா ஒண்டர்லாவை பத்தி பேசுற?
அப்படி ஒரு செய்தி, ஒண்டர்லாவை திறந்து வச்சோன்னா இப்படி ஒரு செய்தி வந்து நமக்கு வந்துச்சு. என்னது, ஒண்டர்லாவா சென்னையை மாத்திட்டாரா?
இல்ல தமிழக மக்கள்லாம் அப்படியே என்ன சார் எங்களுக்கு இல்லையா, அதற்காகத்தான் வர வைத்திருக்கிறேன் மழையை, சென்னையே ஒண்டர்லா தான், அனுபவியுங்கள் அப்படின்ற மாதிரி.
அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மாதவரத்திற்கு இப்போ ஒண்டர்லா திட்டம் சென்றிருக்கிறது. மாதவரத்துல பாத்தீங்கன்னா புழல் ஏரியா அளவுக்கு அதிகமாக திறந்து விட்டதுனால மாதவரம் ஒரு குட்டி தீவா மாறி போச்சு. தண்ணியெல்லாம் நிரம்பிருச்சான். சாந்தோமுக்கு அடுத்த குட்டி தீவு நம்முடைய மாதவரமாக மாறிவிட்டு.
இதை பத்திலாம் நீங்க பேசக்கூடிய 2015 செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்ட போது எப்படி எறும்புகளும் ஈக்களும் கரப்பான் பூச்சிகளும் கண்ணீர் விட்டனவோ அதை நீங்கள் நினைவு கூற வேண்டும்.
இப்ப மாதவரத்துல தண்ணி கட்டி போய் 4 அடி 5 அடிக்கெல்லாம் தண்ணி போயிருச்சான். ஆனாலும் நம்ம அமைச்சர் மாசு அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது
மழையே பெய்யல, மழை பொழிவே கம்மியா தான் இருக்கு, புயலே வரல, அது புயலே இல்லை, வெறும் பூ மட்டும்தான்.
50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருச்சான், 25 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சிருச்சுன்னு சொல்லி மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஆனாலும் பாருங்களேன்,
மேயர் சொல்றாங்களே எங்கேயுமே தண்ணி நிக்கல, புகாரே வரலன்றாங்களே.
எஸ் மா சுப்பிரமணியன் அவர்களும் அதான் சொல்றாரு, ஒரு தெருவில் கூட, ஒரு சின்ன தெருவில் கூட தண்ணி தேங்கல.
கூவ ஆத்துலயே தண்ணி இல்லைன்னா பாத்துங்களேன்.
அதாவது வியாசர்பாடியிலேருந்து புரசைவாக்கம் வரைக்கும் ரவுண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா தண்ணி எங்கே தேங்கிருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிட போகுது. வேளச்சேரி தண்ணியை தேங்கலாங்கிறாரு.
இது எல்லாத்துக்கும் மேல மாசு இன்னொரு தகவல் சொன்னார்ப்பா, மழை, அது மா ழை, அதை வரவேற்க வேண்டும்.
என்னது
சவுதி அரேபியா போன்ற சகாரா பாலைவனங்களிலே மழை பொழிகிறதா, அது எவ்வளவு இனிமையாக வரவேற்க வேண்டும். தண்ணீர் உங்களுக்கு
இல்லை, இந்த மாதிரியான மென்மையான வாய்ஸ் அவர்கள்லாம் கொடுக்க வேண்டிய நேரமா இது? அவன் தண்ணியில முங்கிட்டு இருக்கான், வீடு முழுக்க தண்ணி வந்துட்டு இருக்கு.
சொல்லியிருக்காருங்க. மழையை நீங்க அனுபவிக்கணும், ரசிக்கணுங்க. ஊதுபத்தி பத்த வச்சுட்டு இளையராஜா பாட்டை போட்டு மழையை ரசிக்கணுங்க. ஆமாங்க.
வீடுக்குள்ள 2 அடி தண்ணி வந்துருச்சு, ஃப்ரிட்ஜ் எல்லாம் தண்ணியில அப்படியே நாசமாயிருச்சு. இதுக்கப்புறமா நாங்க மழையை ரசிக்கணும்னா எப்படி ரசிக்கிறது?
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திப்போம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ். நன்றி.
நன்றி.